தமிழை என் கோயிலில் நீங்கள் ஏற்றக்கூடாதுன்னு தடுத்தா பக்தர்கள் முண்டி அடிக்கிறது தப்பா சார்? நீங்கள் திராவிட அரசு, தமிழர் விரோதம், தமிழை அழிக்கணும், தமிழ் சனியன்னு சொன்ன ஈவேராவை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அது நீங்கள் கட்சியாக வச்சுக்கோங்க சார். அதை வந்து நீங்கள் கோவிலில் பண்ணக்கூடாது சார்.
தவெக தலைவர் விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, டப்பா என்ஜின், உடஞ்ச என்ஜின், ஓட்ட என்ஜின், இப்படி எத்தனை என்ஜின் வந்தாலும் நாங்கள் தான் இங்கே டாப் இன்ஜினு.
சார் அவர் பொம்மை இன்ஜின் சார். இவர் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறார் சார். அது என்ன பள்ளிக்கூடம்? விஜய் வித்யாசிரம்னு. அது சிபிஎஸ்சி பள்ளி. அதில் ஹிந்தி சொல்லித் தரீங்க. அப்போது நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் அதில் ஒரு குவார்ட்டருக்கு ரொம்ப ஜாஸ்தி இல்லைங்க, 40,000 ரூபா தான் ஃபீஸு எல்கேஜி பையனுக்கு. ஜெயலலிதா 96ல் தோத்தப்ப சொன்ன வார்த்தை, நான் தமிழ்நாடு ஃபுல்லாக இத்தனை கூட்டம் போட்டேன், ஒன்னொன்னுலையும் இவ்வளோ பேர் வந்தாங்க, எனக்கு என்னோட ஓட்டு எங்கே போச்சுன்னு கேட்டாங்க. ஸோ கூட்டம் வர்றதை வச்சு ஓட்டு கிடையாது. சிலுக்கு சுமிதா சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போன ஆப்பில் ஏலத்துக்கு விட்டு 450 ரூபாய்க்கு போச்சுன்னு 80களில் நான் படிச்சிருக்கேன் குமுதத்தில். ஸோ இந்த கூட்டங்கள் உங்களுக்கு ஓட்டு ஆகாது. உங்கள் கூட வச்சுருக்கீங்களே ஆதவ் அர்ஜுன், அவர் யாருங்க? லாட்ரி மார்ட்டின்னு சொல்லிட்டு லாட்ரியில் வியாபாரம் பண்ண மக்கள்கிட்ட இருந்து ரத்தத்தை பிடுங்குற மாதிரி பிடுங்கும் தொழில் அது. அவர் பேரில் பல வழக்குகள் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் லஞ்சம், ஊழல், அராஜகத்திற்கு விஜய் முதற்றே உலகுன்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா விஜய் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியும்.
Reports Now நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருப்பரங்குன்றம் வழக்கில் மதுரை மாவட்ட கலெக்டர் மற்றும் கமிஷனர் போன்ற 4 பேர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னு ஹைகோர்ட்டில் சொல்கிறாங்க. இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல அந்த வழக்குடைய தன்மையை புரிஞ்சுக்கணும். அந்த கோவில் சங்ககாலம் தொட்டு முருகனுடைய மலையாக தொடர்கிறது. அங்கே உச்சியில் இருக்கிற தீபத்தூணில் விளக்கு ஏற்றணும். 1920களில் ஏதோ ஒரு பிரச்சனை வர அந்த தூணில் ஏற்றாமல் கிட்டத்தட்ட 100 வருடங்களாக கீழே இருக்கிற பிள்ளையார் கோயில்னு சொல்கிற பிள்ளையார் கூட இல்லை, அந்த நடுவில் இருக்கிற மலையில் தூணில் ஏற்றப்படுகிறது. அந்த தூண்லேயே என்ன எழுதியிருக்குன்னு சொன்னால், இது இந்த ஊரில் யாருக்காவது அமரர்கள் யாருக்காவது ஏற்றுறதுன்னு அதில் போட்டே போட்டிருக்கு. புண்ணியவான்கள் யாருக்கு அப்படின்னா அது மோட்ச தீபத்தூண், ஊரில் யாராவது இறந்தால் அவர்கள் சார்பாக ஏற்ற, ஆனால் அதில் தான் ஏற்றிட்டு இருக்காங்க. ஆனால் பல வருடங்களாக உள்ளூர் மக்கள், பக்தர்கள் எல்லாரும் இந்த தூணில் தான் ஏற்றணும்னு கோரிக்கைகள் வச்சு உங்களுக்கு இது வழக்காக போய் 95லேயே தீர்ப்பு வந்துருச்சு. ஸோ 95லேயே மேலே ஏற்றலான்னு வச்சு அந்த நேரத்திலேயே தர்காவும் எங்களுக்கு ஏற்றுவதில் எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க. சொல்லப்பட்ட ஒரே ஒரு கண்டிஷன், அந்த ஆக்கிரமிப்பு தர்கா சிக்கந்தர் தர்காங்கிறதுலேருந்து 15 மீட்டர் அந்த பக்கம் ஏற்றணும்னு இருக்குது. ஸோ 2015 வாக்கில் 2 வழக்குகள் வந்தப்போ இந்த தர்கா தூணில் ஏற்றணும்னு சொல்லாமல் உச்சியில் ஏற்றணும்லாம் சொன்னப்போ, அப்போ இந்த அதுவும் குறைந்த நேரத்தில் இருந்ததுனால அதை என்டர்டெயின் பண்ணல அந்த இது. பட் அந்த கோரிக்கை அப்படியே இருக்குது. மக்கள் எல்லோருக்கும், உள்ளூர் மக்களை பொறுத்த வரைக்கும் ஏனைய மோட்ச தீபத்தூணில் போய் கார்த்திகை தீபத்தை ஏற்றுறோம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. வருடா வருடம் பக்தர்களும் இந்து முன்னணியினரும் போய் போராடி கைதும் ஆறுது தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த வருடம் சரியான நேரத்தில் என்னுடைய நண்பர் ராமரவிக்குமார் வழக்கு போட உயர்நீதிமன்றம் தெளிவாக அந்த தூணில் தான் ஏற்றணும்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் தமிழக அரசு நீதிமன்றத்தில் ஏற்றுவது போல ஒரு பாவனா செஞ்சிட்டு இருந்தாங்க. அதாவது கார்த்திகை தீபத்தை அன்னைக்கே வழக்கு நடக்குது, ஐயா நான் நேத்தைக்கே கொண்டு போய் தீபம் ஏற்றுறதுக்கு அந்த சட்டி எண்ணெய் திரி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன், ஆனால் அதில் ஏற்றுற மாதிரி தெரியலன்னு கண்டெம்ட்டுக்கு போகிறார் நம்மளுடைய நண்பர் ராம ரவிக்குமார். அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லல, நீங்கள் எப்படி சொல்லுவீங்க, அங்கே தான் ஏற்றுவோம், அங்கே தான் ஏற்றுவோம், 5 மணிக்கு வழக்கு எடுக்கிறார், நீங்கள் எப்படி அங்கே ஏற்றலான்னு சொன்னால் தானே கண்டெம்ட் எடுக்கலான்றார். ஸோ 6:05க்கு நான் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. இவங்க பக்தர்கள் போய் ஏறுறதுக்கு போனால் அவங்க தடுக்கிறாங்க. ஸோ 6:05க்கு அந்த இடத்துல ஏற்றாமல் திருப்பி மோட்ச தீப இடத்தில் ஏற்றின உடனே அவர் இந்த கோர்ட்டுக்கு பாதுகாப்பு இருக்கும் CISF தலை 10 பேரை கூட்டிகிட்டு போய் ஏற்றலாங்கிறாரு. நாங்கள் ஆர்டிகல் 144 போட்டோம், ஏறக்கூடாது. ஆர்டிகல் 144னா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் எனப்படும் கலெக்டர் போடணும், தடை உத்தரவு போடுறது.
தடை உத்தரவு.
அதுக்கும் என்ன சொல்லியிருக்காங்க, ஆர்டிகல் 145 இது தடை உத்தரவு போட்டால் 4 பேர் அல்ல 4க்கு மேற்பட்டவர்கள் ஒன்று கூடக்கூடாதுன்னு அர்த்தம். ஸோ வழக்கறிஞர் இந்த தமிழ் பக்தர்கள் சார்பான வழக்கறிஞர் அப்போ 3 பேர் நாங்கள் போகிறோம், இல்லை அந்த இவர் மாத்திரம் போட்டோம், இப்போ மனுதாரர் ரவிக்குமார் மாத்திரமாவது ஏற்றுட்டோம்னா மாட்டோன்ட்டாங்க.
தவெக தலைவர் விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, டப்பா என்ஜின், உடஞ்ச என்ஜின், ஓட்ட என்ஜின், இப்படி எத்தனை என்ஜின் வந்தாலும் நாங்கள் தான் இங்கே டாப் இன்ஜின், தவெக தான் டாப் இன்ஜின் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார் அவர் பொம்மை இன்ஜின் சார். அவர் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இது வரைக்கும் இது நேற்றுக்கு 3வது ஆண்டு தொடக்க விழான்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் எத்தனை மீட்டிங் சார் போட்டிருக்காரு? மொத்தம் எத்தனை மீட்டிங்? 6, 8, 10 இப்படி போட்டால் போதுமா சார்? ஒரு தொகுதியில் எத்தனை ஓட்டர் சார் இருக்காருன்னு நினைக்கிறீங்க? ஒரு 2.25 லட்சம் ஓட்டர். நீங்கள் கூட்டம் போட்டிங்கன்னா எவ்வளோ கூட்டம் போட்டீங்க? ஒரு 6 7 மீட்டிங் முதல்ல போட்டீங்க. அதில் 6வது மீட்டிங்கில் தான் கரூரில் 41 பேர் இறந்து போனாங்க. அதில் ஒரு கூட்டத்துக்கு 25,000 பேர். ஒரு மாவட்டத்தில் சரி மாவட்டம் கூட விட்டுலாங்க, பாராளுமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டால் 39 தொகுதி சார். ஒரு பாராளுமன்றத்துக்கு 6 MP seat sir, சரியா? MLA seat sir. நீங்கள் 39 MLA, ஒரு MP சீட்டில் 20 லட்சம் ஓட்டு இருக்குது. 20 லட்சம் பேர் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் 25,000 பேர் கூட்டிட்டா எதையும் ஜெயிக்க முடியாது. இன்னொன்று, வர்ற கூட்டம் எல்லாம் ஓட்டு போடுன்னா அப்படி யாருமே ஜெயிச்சதில்லை, சரியா? இப்போ என்னது, தூக்கத்தில் எழுப்புனா கூட எனக்கு தான் போடுவார்னு முதலமைச்சர் சார். சார் தூக்கத்து கலக்கத்தில் எவனாவது உளறானா நீ குடிச்சிட்டு உளறியான்னு எனக்கு தெரியல. தயவு செய்து என்ன பேசுகிறோம், ஏதாவது ஒரு போராட்டத்தில் உறுதியாக நின்று இருக்காரா? பரந்தூருக்கு போய் ஒரு கல்யாண மண்டபத்தில் பேசினார். இன்னைக்கு வரைக்கும் பரந்தூர் இது விமான நிலையமும் முழுமையடையலை, அவங்க அக்வயர் பண்ணுறதையும் நிறுத்தலை. அதை ஏற்று நீங்கள் அடுத்து குரல் கொடுத்தீங்களா? அன்றைக்கி ஒரு நாளைக்கு அப்புறம் குரல் கொடுக்கல. இப்போ உங்கள் வீட்டுக்கிட்ட இவர் இருக்கிற அந்த பரந்தூர் பக்கத்தில் இதில் நெம்மேலி பக்கத்தில் இப்போது நன்னீர் திட்டம்னு ஒரு கிட்டத்தட்ட 5000 ஏக்கரில் கட்ட போகிறேன்னு இருக்காங்க. அது பல வழிகளில் சுற்றுச்சூழலை பாதிக்கும்னு பல குழுவினர் சொல்கிறாங்க. அதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? தமிழர் பிரச்சனையை பற்றியே பேச மாட்டீங்க. தமிழனுக்கு தேவையான நீட்டை எதிர்ப்பீங்க. தமிழனுக்கு தேவை உங்கள் இவர் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிறார் சார். அது என்ன பள்ளிக்கூடம்? விஜய் வித்யாசிரம்னு. அது CBSE பள்ளி. அதில் ஹிந்தி சொல்லித்தரீங்க. அப்போது நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் அதில் ஒரு குவார்ட்டருக்கு ரொம்ப ஜாஸ்தி இல்லைங்க, 40,000 ரூபா தான் ஃபீஸு LKG பையனுக்கு.
இப்போ நீங்கள் இப்படி பண்ணுவீங்க, ஆனால் குப்பனும் சுப்பனும் உங்கள் 200 ரூபா டிக்கெட்டை வாங்கிட்டு நீங்கள் சொன்னால் ஓட்டு போட்டுருவாங்களா? இதெல்லாம் எங்கே இருக்குது? அவர் எந்த மண்ணில்? அடுத்தது ஒரு திருக்குறள் வேற பாடினார் அப்படிங்களா?
ஆமாம் சார்.
இப்போ நான் சொல்கிறது எந்த இதுன்னா என்ன சார்? திருட்டு டிக்கெட் இல்லாமல் ஒருத்தன் போனால் அதுக்கு பேர் என்னது? திருட்டு ஏறி போனாங்கிறது. இப்போ வாங்குகிற சம்பளத்தை மறைச்சிங்கன்னா அதுக்கு பேர் என்னது? அது ஊழல். இப்போ இவர் ஏற்கனவே பல படங்களில் வாங்கின கணக்கை காட்டலன்னு வழக்கு நடந்து ஒரு முறை 1.5 கோடி ஃபைன் போட்டாங்களா? முதல்ல ஒரு BMW காருக்கு ஃபைன் போட்டாங்களா? திருப்பி ரோல்ஸ் ராய்ஸுக்கு ஃபைன் போட்டாங்களா? நீங்கள் ரியல் ஹீரோவாக இருக்காதீங்க, ரியல் ஹீரோவாக இருங்க, வரி கட்டுங்கன்னு சொன்னாங்களா? இதெல்லாம் விட்டுருங்க. அந்த விஜய் வித்யாசிரம் பள்ளி 2018 வாங்கியிருக்காரு. படூரில் அந்த இடத்துல இன்றைக்கி இடம் வாங்கணும்னு சொன்னால், நான் சொல்கிறது 2015 வாக்கிலேயே என்னுடைய நண்பர் ஒருவருக்காக கன்சல்டண்ட்டாக நான் அந்த இடத்துல பார்த்தப்போ 15 கோடி ரூபாய் ஏக்கர் போகும். இவர் 4 ஏக்கரை வெறும் 10 கோடிக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அப்போது 60 கோடி ரூபாய் சொத்தை 10 கோடிக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னா 50 கோடி நீ கருப்பு பணத்தை உருவாக்கி டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கிற, அரசுக்கு வர வேண்டிய 5 கோடி டாக்ஸை ஏமாற்றிருக்க. அப்போ ஊழல்னா யார் பண்ணுறது? இப்போ உன் கூட வச்சுட்டு இருக்கீங்களே.
ஆனால் தவெக தலைவர் விஜய் ஒவ்வொரு வாட்டியும் மாநாட்டில் வந்து திமுகவை எப்படி தீய சக்தின்னு சொல்றாரோ அதே மாதிரி அதிமுகவை வந்து ஊழல் சக்தின்னு சொல்லி தான் ஸ்டாம்ப் பண்ணிட்டே இருக்குது.
அதான் சார் ஊழல் சக்தி சார். கண்டிப்பாக தமிழகத்தில் கடந்த 50 ஆண்டுகளில் பல கட்சிகளும் ஊழல் செஞ்சிருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அப்படி ஊழல் செஞ்சிருந்தால் இப்போ அதிமுகவை ஊழல் சக்தின்னு இவர் சொல்றாருன்னா திமுக என்ன சார் பண்ணிட்டு இருக்கு? 4.75 வருஷம் உங்ககிட்ட தானே ஆட்சி இருக்கு. போலீஸ்காரன் நீ தானே சார். போலீஸு, லஞ்ச ஒழிப்புத்துறை, சிபிசிஐடி என்னென்னமோ பேரை வச்சுக்கிட்டு டிஜிபின்னு சம்பளம் கொடுக்குறீங்க. ஐ மீன் ஒழுங்கான டிஜிபியே போடல, இன்றைக்கும் பொறுப்பு டிஜிபி தான் இருக்கார். அதை பற்றி கூட இந்த விஜய் பேசல. இப்போ நீங்கள் திமுக தானே சார் அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். உங்கள் கட்சியால் காப்பாற்றுங்க சார். பொன்முடி சார் வந்து 1.5 கிரவுண்டு அரசாங்க நிலத்தை ஆக்குபை பண்ணிட்டு இதில் சைதாப்பேட்டை ஸ்ரீநகர் காலனியில் வச்சிருக்கார். அதுக்கு கேஸ் போடாதீங்க, நான் உங்கள் கட்சிக்காரன், அது புரியுது. இதில் ஏர்போர்ட் ரோட்டில் 5 ஏக்கர் 2000 கோடி ரூபாய் நிலத்தை கண்ணப்பன் சார் அமைக்கியிருக்காரு, அதுக்கு எல்லாம் கேஸ் போட. இதெல்லாம் நம்ம நண்பர் இது அறப்போர் ஜெயராமன் கொடுத்தாரு, அதை நீங்கள் எடுக்கல, அதுவாது புரிஞ்சிக்கலாம். ஏன் சார் இவ மிச்சம் நீங்கள் சொன்ன கிட்டத்தட்ட 1000 ரெய்டு நடத்தியிருக்காங்க. சிபிசி டிவிஎஸ்சிலேருந்து 1000 இடங்களில் ரெய்டு நடத்தியிருக்காங்க. ஆனால் 4, 3, 5 அமைச்சர்கள் மேலே தான் வழக்கு போட்டிருக்காங்க. முக்கியமாக யார் யார் பேர்லெல்லாம் போடுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்களோ, வேலுமணி, தங்கம், இவங்க பேரில் ஒரு வழக்கு கூட போடல. ஏன் போடல? போட வேண்டியது யார்? திமுக தானே போடணும், போடல.
திமுக தான்.
சரி, அடுத்தது முந்தானேத்து தான் உங்களை கரூரில் அந்த ஒரு பத்திரிகையாளரை அடிச்சிருக்காங்க. அதை பற்றி ஏதாவது விஜய் பேசியிருக்காரா? பேச மாட்டார். ஆச்சா, இன்னும் சொல்ல போனால் அவருடைய ஆதரவாளராக செயல்பட்டுக்கிற ரெட்பிக்ஸ் சேனல்கிட்ட சொந்தமான 8 கேமரா, 4 கம்ப்யூட்டரு எல்லாத்தையும் எடுத்து போலீஸ் வச்சிருக்காரு. அதை பற்றி ஏதாவது பேசியிருக்காரா? பேச மாட்டார். இப்போ எதுக்கு சார் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க? சரி, உங்கள் கூட வச்சிட்டு இருக்கீங்களே ஆதவ் அர்ஜுன், அவர் யார் சார்?
அதுக்கு தான் சார் சொல்றாரு, எம்ஜிஆர் அண்ணா இருந்த இடத்துல ஊழல்வாதியெல்லாம் வந்து ஆட்சி செஞ்சதுனால தான் மக்கள் வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க.
ம்
அந்த தொடக்க தான் நான் வந்து தவெக கழகத்தை ஆரம்பிச்சு வந்திருக்கேன் அப்படின்னு.
நீங்கள் தொடக்க வந்திருக்கீங்களா? உங்களுக்கு வர்ற மக்களுக்கு தண்ணி, நீங்கள் மொதல் மாநாடு விற்கிற வேண்டியில தண்ணி குடிக்காமல் டாய்லெட்லேருந்து எடுத்து குடித்தான், அதுவும் காலியாகி போய் எத்தனை பேர் கஷ்டப்பட்டான். நீங்கள் 6 கேரவான் வேனை வச்சுக்கிட்டு வந்து தங்குனீங்க சார். நீங்கள் மக்களுக்கு பண்ணுறதா இருந்தால் முதல்ல இறங்கி வரணும் சார். சரி சார், நீங்கள் ஒரு பெரிய நடிகர், உங்களுக்கு சேஃப்டி தேவை. நான் கேட்குறேன், ஒரு தொகுதிக்கு ஒரு யூடியூபருக்கு வீடியோ கொடுக்குறதுல என்ன சார் கஷ்டம்? வேறு யார் கூட வேணாம், உங்கள் கட்சியை சேர்ந்த ராஜ்பா இவரோ யாருக்கோ பேட்டி கொடுங்களேன். ஒரே ஒரு இது என்டிடிவிக்காரங்க நடத்தின சம்மிட்டுக்கு நேரடியாக முதலமைச்சர் போகிறாரு, எதிர்கட்சி தலைவர் போகிறாரு. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு டீ குடிக்க கூப்பிட்டுட்டு அவங்க பேசின வீடியோவை சொன்னதாக சொல்கிறாங்க. ஏன் சார் ஒரு பேட்டி கொடுக்க முடியாதா சார்? இப்போ பிரச்சனை என்னன்னு தெரியுமா? ப்ரெஸ் மீட்டுங்கிறது
அதுதான் சார் டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் முதல்ல நீங்க வீட்டை விட்டு வெளில வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஒவ்வொரு வீட்லேருந்தும் விஜய் வெளில வருவாங்க தேர்தல் அப்போ ஓட்டு போடுறப்ப அப்போ பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி.
அதான் சார். அவர் சார் இது சார் இதெல்லாம் இந்த டைலாக் எல்லாம் நிறையா விடலாம் சார். ஓட்டு விழுந்தா தான் இது வரும். அதாவது ஜெயலலிதா 96ல் தோத்தப்ப சொன்ன வார்த்தை, நான் தமிழ்நாடு ஃபுல்லாக இத்தனை கூட்டம் போட்டேன், ஒன்னொன்னுலேயும் இவ்வளோ பேர் வந்தாங்க, எனக்கு என்னோட ஓட்டு எங்கே போச்சுன்னு கேட்டாங்க. ஸோ கூட்டம் வர்றதை வச்சு ஓட்டு கிடையாது. நீங்கள் இது வரைக்கும் 6 கூட்டத்துக்கு ரஃப்லி 30,000ன்னு வச்சுக்க, 10 கூட்டமே வச்சுக்கோங்க. 10 கூட்டத்துக்கு அந்த 2 மாநாட்டு, முதல் மாநாட்டுக்கு 1 லட்சமோ, ரெண்டாவது மாநாட்டுக்கு 2 லட்சம், மிச்சம்லாம் 20,000 30,000, 10 லட்சம் பேர் உங்கள் கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. அடுத்தது உங்கள் வீடியோ போட்டிங்கன்னா 2 கோடி போகுதுன்னு காட்டுறீங்கன்னு சொல்லிக்கிறீங்க சார். யூடியூப்பில் நீங்களும் இருக்கீங்க. இன்றைக்கி நமக்கு சேனலில் 10,000 வியூவோ 1 லட்சம் வியூ என்ன பார்த்தாலும் அதில் தமிழ்நாட்டில் 3ல் ஒருத்தன் தான் பார்க்குறான். மீதி தமிழ்நாட்டுக்கு வெளியிலையும் வெளிநாட்டில் இருக்கிறவனும் பார்க்குறான். இப்போ அவனுக்கெல்லாம் இங்கே ஓட்டு கிடையாது. ஸோ இந்த வியூ கணக்கை வச்சுக்கிட்டு கூட்டத்தை வச்செல்லாம் ஜெயிக்க முடியாது. நீங்கள் இன்னொன்று, உங்கள் கட்சியில் பதவி வாங்குறதுக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்குன்னு ஏற்கனவே பல பேர் வந்து உங்கள் வீட்டு வாசல்லையே ஒரு பிரச்சனைகள் நடந்துச்சு. ஸோ உங்கள் கூட வச்சுருக்கீங்களே ஆதவ் அர்ஜுன், அவர் யாருங்க? லாட்ரி மார்ட்டின்னு சொல்லிட்டு லாட்ரியில் வியாபாரம் பண்ண மக்கள்கிட்ட இருந்து ரத்தத்தை பிடுங்குற மாதிரி பிடுங்கும் தொழில் அது. அவர் பேரில் பல வழக்குகள் இருக்குது. அதுக்கப்புறம் கல்வி வியாபாரம் செய்கிற ஜேபிஆருடைய மருமகனை வச்சுருக்கீங்க. இப்போ இதுக்கெல்லாம் ஏதாவது கணக்கு கொடுத்துருக்கீங்களா? இது வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணதுக்கு கணக்கு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் இங்கேருந்து உங்கள் சிபிஐ விசாரணைக்கு போகணுன்னா தனி விமானத்தில் போகிறீங்க சார். நீங்கள் முதலமைச்சர்னா தினம் இதுக்கு வரணும். ஐ மீன் நீங்கள் உங்கள் ஆசைக்கே வச்சுக்கோங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க முதலமைச்சர், தினம் இதுக்கு செஞ்சார்ஜ் கோட்டைக்கு வரணும், மக்களை பார்க்கணும். எதுக்குமே விழாமல் வீட்டில் செத்து போனவங்க கூட துக்கம் சொல்கிறதுக்கு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வளைச்சிங்கன்னா எல்லாம் மக்களுக்கு இது வந்து காமெடி ஷோ மாதிரி இருக்குது சார். இது வந்து என்றைக்குமே தமிழ்நாட்டை பொறுத்த
அதுல அவருக்கு எதிராக எந்த குற்றச்சாட்டும் இல்லையே சார் அந்த குடும்பங்கள்லேருந்து எதுவுமே.
சார், ரெண்டு விஷயங்கள். ஒன்று, அவர்கள் எல்லாருமே ரசிகர்கள். ரெண்டாவது, ஒரு சம்பவத்தை நடந்தது எப்படின்னு விசாரணை சிபிஐ போயிட்டுருக்கு. இன்றைக்கி I think உச்சநீதிமன்றத்தில் அது வருகிறது. பிரச்சனை என்னென்னா, அதில் 3 பேர் மேலே தப்பு இருக்குங்க. ஒன்று, குழந்தைங்க, பொண்ணுங்க, போய் போன மக்கள் கிட்டையும் ஒரு 25% உண்டு. இந்த மாதிரி நான் 7 மணிக்கு வர்ற ப்ரோக்ராமுக்கு காலையில் 10 மணிக்குன்னு ப்ரோக்ராம் போட்டு கூட்டம் சேர்த்தது இவங்க தப்பு. போலீஸ் பர்மிஷன் கொடுத்தாலும் ஏன் அதை இவ்வளவு ரிஸ்கானு இருக்குன்னா தடுத்துருக்கலாமே. இப்போ திருப்பரங்குன்றத்தில் தடுத்தாங்களா இல்லையா? மலை மேலே ஏற்ற விட இப்போ சார் இன்றைக்கி அங்கே இருக்கிற நிலைமையை பார்த்தா ஆக்சிடென்ட் ஆகிடும். இதையெல்லாம் தாண்டி அந்த வழக்கில் உங்களுக்கு விஜய் மீட்டிங் 7 மணிக்கு நடக்குதுன்னா 3 மணிக்கு செந்தில் பாலாஜியுடைய தொண்டர் ஒருவர் போட்ட ட்விட்டர் எங்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட்டும் இருக்குது. இன்று மாலை நிச்சயமாக கும்பகோணத்தில் ஜெயலலிதா ஆட்சியின் போது நடந்த மாதிரி ஒரு நெரிசல் நடக்கும்னு போட்ட வீடியோ இருக்குது. ஸோ இது ரெண்டு பக்கமும் திட்டமிட்டு பண்ணீங்களா? இதுக்கு இதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது, அந்த படத்தினுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எதையோ யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சில குற்றச்சாட்டுகள், ஒரு ட்ரோன் எடுத்து அந்த கூட்டத்துக்கு. சார், இதெல்லாம் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உதவாது சார். மக்கள் எந்த ஒரு நடிகர் வந்தாலும் கூடும். சிலுக்கு சுமிதா சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போன ஆப்பில் ஏலத்துக்கு விட்டு 450 ரூபாய்க்கு போச்சுன்னு 80களில் நான் படிச்சிருக்கேன் குமுதத்தில். ஸோ இந்த கூட்டங்கள் உங்களுக்கு ஓட்டு ஆகாது. அடுத்தது, நீங்கள் ஊழல்வாதி இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு பணம் கொடுத்த தயாரிப்பாளர்கள் நான் பிளாக்கில் கொடுத்தேன்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் மறுக்கலை. ஒன்றுக்கும் மேற்பட்ட வழக்குகளை நீங்கள் கோர்ட்லேயே சந்திச்சிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஊழல்வாதி நான் அவங்க தீய சக்தினா நீங்கள் அடுத்தது நீங்கள் தமிழருக்கு ஆதரவாக எதையாவது ஒரு குரல் கொடுத்துருக்கீங்களா சார்? ராஜீவ்காந்தி அவர்கள் கொண்டு வந்த திட்டம் நவோதயா திட்டம். அந்த திட்டத்தை 40 வருஷமாக இவங்க கொண்டு வரல. இப்போ உச்சநீதிமன்றம் செயல்படுத்தணுன்றீங்க. இதுக்கு ஆதரவாக அறிக்கை கொடுத்துருக்கீங்களா? ஏன்னா அது பட்டியல் ஜாதிக்கும் கிராமத்தைச் சேர்ந்த மாணவர்கள் 75% கிட்டத்தட்ட இலவசத்துக்கு டூன் ஸ்கூல், இந்த தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே சிறப்பான ஸ்கூல் நான் எங்கே படித்தேனோ அது மாதிரி ஒரு கல்வியை கொடுக்கணும்னு ராஜீவ்காந்தி கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கி வரைக்கும் தமிழ்நாட்டில் வரல சார். தமிழனுக்கு உள்ள எதையுமே நீங்கள் ஆதரிக்க மாட்டீங்க. ஆச்சா, நீங்கள் திராவிட பாசிச தமிழர் விரோத கொள்கை தெரியுமா? உங்களுக்கும் திமுக என்ன சார் வித்தியாசம்? அவங்க இதை இந்திய எதிர்த்தா நீங்களும் இந்திய எதிர்ப்பீங்க, அவங்க நீட்டு எதிர்த்தா நீங்களும் நீட்டு எதிர்ப்பீங்க, அவங்க பைத்தியக்காரத்தனமாக உளர்னா ஈவேரா கொள்கை தலைவர்னா நீங்களும் ஈவேரா என்ன சார் சொன்னார்? தமிழ் காட்டு மிராண்டி பாஷை. அதாவது இதுக்கு அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சரான பிறகு தமிழ்நாட்டில் உங்களுக்கு 1968 உலக தமிழ் மாநாடு அறிவித்தா அதை கண்டிக்கிறதுக்காக இவர் எழுதின புத்தகம் பேர் தான் தமிழ் ஏன் காட்டுமிராண்டி பாஷை. திருக்குறள் இது ஆரிய இதையே தர்மத்தையே சொல்வதற்காக திருக்குறள் உருவாக்கப்பட்டதுன்றார். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தயவு செய்து எந்த கொள்கையும் இல்லாமல் எல்லா ஜாதியிலேருந்தும் ஒரு 5 தலைவர் போஸ்டரை வச்சுக்கிட்டு இந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஷோ பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பண்ணால் மக்களை ஜெயிக்க முடியாது. நிச்சயமாக ஒரு 10-15% இளைஞர்கள் ஒரு மாற்றம் வேணும். இந்த மாற்றம்ங்கிறது எல்லா காலகட்டத்திலையும் உண்டு. உங்களுக்கு 96 தேர்தலில் திரு வைகோ அவர்கள் 8% வாங்கினார். அதன் பிறகு விஜயகாந்த் வாங்கினார். இப்போ கடைசியாக இவர் நம்ம சீமான் வாங்கிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேண்டாங்கிற அந்த ஒரு 10% புதுசாக ஒருத்தருக்கு போடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்களா? நான் வந்தால் இதெல்லாம் செய்வேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன், இந்த தொழிற்சாலை வேணும், இந்த தொழிற்சாலை வேண்டாம், எதையாவது ஒன்று சொல்லியிருக்கீங்களா? எதுவும் கிடையாது. என்னது தவெக விசஸ் திமுக, அடுத்தது பிளாஸ்ட் பிளாஸ்ட்டு, அப்புறம் இந்த மாதிரி பேசினாலாம் ஓட்டு விழுகாது. உங்கள் பேச்சில் நேற்றுக்கு 17 நிமிஷம் ஃபுல்லாக நான் கேட்டேன், அதில் எதுவுமே நம்பிக்கை தருவதாக இல்லை. அந்த திருக்குறள்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று 3 தடவை சொன்னீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் லஞ்சம் ஊழல் அராஜகத்திற்கு விஜய் முதற்றே உலகுன்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா விஜய் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியும். குமுதம் ஆஃபீஸில் குமுதத்தை இவரை பற்றி எழுதினார்னு எஸ்.ஏ. சந்திரசேகரன் இவரும் போய் 100 பேர் போய் விஜய் குமுதம் ஆஃபீஸில் போய் அராஜகம் பண்ணி ரவுடித்தனம் பண்ணியிருக்காங்க. தேவி பத்திரிகை அலுவலகத்தில் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியுங்க. தயவு செய்து நீங்கள் அரசியலில் வாங்க. நிறைய பேர் மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் உழைங்க. வீட்டில் உட்காந்துக்கிட்டு 3 மாதத்துக்கு ஒரு அறிக்கை விடுறது, இப்போ உங்கள் பணம் சிக்கலில் இருக்குது, அதை பற்றி பேச மாட்டீங்க. அதில் 35 நிமிஷம் இந்துக்களுக்கு எதிராக பேசப்படுவதாக செய்திகள் வருகிறது. அது ஏன் சார் அப்படி பண்ணுறீங்க?
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.